ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான லஞ்ச் மெனு என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து கம்மஞ்சோறு செஞ்சு வச்சுருக்கேன். அது இல்லாமல் நார்மல் ஒயிட் ரைஸ் செஞ்சு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த கம்மஞ்சோறுக்கு பேர் பண்ணுற மாதிரி அதுக்கு கருவாட்டு குழம்பு தாங்க. கருவாடு, வரிமொச்சை, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு ரெடியாக இருக்குது. அப்படி திறந்தோடனே அந்த வாசம் அவ்வளோ கும்முன்னு இருக்குங்க. இந்த குழம்போட ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது. நான் என் கார்டில் கொடுக்குறேன், ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஒயிட் ரைஸ்க்கு வந்து பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பருப்பும் கடைஞ்சி வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்பும் இருக்குது, ப்ளஸ் பருப்பும் இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி பருப்பு கடைஞ்சதுனால பருப்பு தண்ணி எடுத்து பருப்பு ரசம் வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியலும் இருக்குது. இவ்வளோதாங்க இன்றைக்கான லஞ்ச் மெனு இதுதான். வாங்க சாப்பிட்லாம்.